இன்னைக்கு வைகாசி விசாகம், முருகனுக்கு உகந்த நாள். இன்னைக்கு எல்லாரும் முருக வழிபாடு செய்தால் ரொம்ப நல்லது. முருக வழிபாட்டுக்குரிய நாள் இன்னைக்கு. இன்னைக்கு உங்களுக்கு திருச்செந்தூரில் கும்பாபிஷேகமும் நடைபெறுது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டம் பூரா லீவு விட்டாச்சு. ஏன்னா மக்கள் கூட்டம் அங்கே விரையும்ட்டு. முருகனுக்கு உகந்த நாள். பௌர்ணமி பூஜை செய்யலாம். பௌர்ணமி பூஜையில் நீங்கள் சத்தியநாராயணர் வணங்கினால் தரித்திரம் விலகும், செல்வம் பெருகும். வைகாசி விசாகம் எல்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க. முதல் தடவை பார்க்கேன்னு. யூடியூப்பு ஒரு சமுத்திரம், அதில் எத்தனையோ முகங்கள் வருது. எப்போ நமக்கு தெரியணுமோ அப்போ தெரியுது. நீங்கள் விசாக நட்சத்திரமாக இன்றைக்கி கண்டிப்பாக தேன்மொழி முருகர் கோயிலுக்கு போங்க, முருகனை வணங்குங்க. முருகனை தேடி போய் வணங்கினால் மிகவும் நல்லது. முருகனுக்கு ஒரு நாள் திருநாள். இன்னைக்கு பௌர்ணமி பூஜையும் கூட. நீங்கள் மாலையில் அம்பிகைக்கு பௌர்ணமி பூஜை நடக்கும், போய் பாருங்க, கலந்துக்கோங்க. மூணு நெய் தீபம் போடுங்க, ரொம்பவும் நல்லது. மூணு நெய் தீபம் அம்பிகைக்கு போட்டு வணங்கினீங்கன்னால் மன நிம்மதி கிடைக்கும். இந்த பௌர்ணமி பூஜையில் உங்களுக்கு என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, தாய் வழி உறவுகள் பலப்படும், பிறவிதோறும் தாய் கிடைக்கும். இறைவனுக்கு செய்கிறது அதுதான் விஷயம். நமக்கு பிறவிதோறும் அந்த புண்ணியம் கிடைக்கும். அதனால் மாலையில் நடக்கிற பௌர்ணமி பூஜைக்கு போங்க. முருகன் சன்னதியில் முருகருக்கு வழிபாடு நடக்கும், போய் கலந்துக்கோங்க, மிகவும் நல்லது.
இன்னைக்கு திருச்செந்தூரில் எள்ளு போட இடம் இருக்காது. சாதாரணமாகவே கூட்டம் ரொம்ப இருக்கும். இப்போ கும்பாபிஷேகம் வேறு நடக்குது. அதனால் பார்த்திங்கன்னா அவ்வளவு கூட்டம். பூமாரி வெற்றிவேல் வணக்கம். அம்பிகை சக்தி முற்றங்கிற ஒரு தலத்தில் பட்டீஸ்வரத்துக்கு பக்கத்தில் இருக்குது சக்தி முற்றம். அங்கே பார்த்தீங்கன்னா அம்பிகை லிங்கத்தை தழுவிக்கிட்டு இருப்பாள். அந்த அம்பிகையை நீங்கள் வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். இப்போ பாருங்கள், கணவன் மனைவி சண்டை தான் நிறைய கேட்குறாங்க. இந்த கணவன் மனைவி ஒற்றுமை வர்றதுக்கு நீங்கள் சக்தி முற்றம் போய் வழிபட்டால் டைவர்ஸ் ஆனவங்களும் கூட சேர்ந்துருவாங்க. சக்தி முற்ற திருத்தலம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அம்பிகை வந்து ஈஸ்வரனை தழுவிக்கிட்டு இருப்பாள். அதனால் தவறாமல் கணவன் மனைவி ஒற்றுமை வேண்டுறவங்க, கணவன் மனைவி சேரணுங்கிறவங்க நல்லது. எந்த ராசியில் இருக்குது, எந்த கிரகம், இதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். லக்னம் அதாவது எந்த கிரக வீடு, மேஷமா ரிஷபமா, எந்த வீடு?